ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் விருச்சிக மாதம் கார்த்திகை மூணாம் நாள் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று காலை பத்து இருபத்தி ஏழு மணி வரை சதுர்த்தசி திதி, பின்பு அமாவாசை. இன்று காலை ஒன்பது இருபத்தி ஒன்று மணி வரை சுவாதி, பின்பு விசாகம் நட்சத்திரம். இன்று காலை பத்து மணி வரை சௌபாக்கியம், பின்பு சோபனம் நாமயோகம். இன்று காலை பத்து இருபத்தி ஏழு மணி வரை சகுனி, பின்பு இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது மணி வரை சதுஸ்பாதம், பின்பு நாகவகரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்று மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. சமநோக்கு நாள். இன்று அமாவாசை திதி ஆரம்பம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நட்பு உண்டாகும். ரிஷபம் லாபகரமான நாளாகும். மிதுனம் உதவிகள் செய்வீர்கள். கடகம் நன்மையான நாளாகும். சிம்மம் ஆதாயம் உண்டாகும். கன்னி மன நிம்மதி ஏற்படும். துலாம் தேர்ச்சி பெறுவீர்கள். விருச்சிகம் கோப உணர்வு ஏற்படும். தனுசு சிக்கல்கள் உருவாகும். மகரம் அசதி ஏற்படும். கும்பம் லாபகரமான நாளாகும். மீனம் முயற்சி தேவைப்படும். இன்றைய தின சிறப்புகள். இன்று அமாவாசை முன்னோர்களை வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும். பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். இன்று குலத்தை சீர்படுத்த ஏற்ற நாளாகும். தேவாராதனை செய்வதற்கு உகந்த நாளாகும். சுரங்க பணிகளை மேற்கொள்ள நல்ல நாளாகும். ஆபர ஆபரண பணிகளை மேற்கொள்வதற்கு சிறந்த நாளாகும். இந்நாளில் அன்னதானம் செய்ய நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். தடை தாமதங்கள் நீங்கி சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதகம் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் எண்கணித முறையிலும் வாஸ்துவும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும்.
ஜோதிட வகுப்புகள், இலவச அடிப்படை ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிதாக படிக்க விரும்பும் மாணவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய மாணவர்களை வரவேற்கப்படுகிறோம். இது சம்பந்தமான கேள்விகளுக்கு நீங்கள் எங்களை அணுகி விளக்கங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும்.